Hi friends, welcome to my channel. Friends, இன்றைக்கி பஞ்ச் நீடில் கிளாஸில் அடுத்தது என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோஸ்டர் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ பஞ்ச் நீடில் வந்து நிறைய பேர் எனக்கு ஒர்க் பண்ணி அனுப்புகிறீங்க. குரூப்பில் இருக்கிற சிஸ்டர்ஸை விட எனக்கு ப்ரைவேட் மெசேஜஸ் வந்து நிறைய வருதுங்க. இன்ஃபேக்ட் நான் எதிர்பார்த்ததை விட ரொம்ப அதிகமாக வருது. இவ்வளோ பேர் வந்து பஞ்ச் நீடில் இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்களான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்கு தெரியல. இது ஒரு நல்ல இன்கம் கூட சொல்லலாம். ஒரு கோஸ்டரே, இந்த மாதிரி கோஸ்டரே நீங்கள் வந்து ஒரு பேர் செஞ்சு கொடுத்தாவே 100 ரூபாய் 200 ரூபாய் அப்படி சம்பாதிக்கலாம். பஞ்ச நீடில் பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்லா ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு கிராஃப்ட் தாங்க. ஆனால் இத்தனை இத்தனை நாளாக அது வந்து நம்மளுக்கு அது சரியான ஒரு நாலேஜ் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ இப்போ தான் இதை சில பேர் கற்றுக்குறாங்க. இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லானதும் கூட. ஆனால் வந்துட்டு இது வந்து கஷ்டமே இல்லாமல் செய்யக்கூடிய வேலைன்னு சொல்லலாம். ஓகேங்களா? என்ன நம்மளுக்கு வந்து ரொம்ப நேரம் உட்காரும்போது அந்த பேக் பெயின் ஒன்று மட்டும் வரும். அது எல்லா விதமான ஒர்க்லேயும் நம்மளுக்கு அது இருக்குது. மற்றபடி ஒரு கைவலியோ நம்ம இதை ரிஸ்க் எடுத்து பண்ணணும் அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. உண்மையாக சொல்லப்போனால் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது இந்த ஒர்க்கு, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்குங்க. அதனால தான் இந்த ஒர்க்கு நானே வந்து அதனால தான் இது ஃபஸ்ட்டாக கற்றுக்கிட்டேன். ஓகேங்களா? இதில் ஒன்றுமே இல்லை, நம்ம வந்து இந்த நீடில் வந்துட்டு உள்ளே ப்ரெஸ் பண்ணி எடுக்கிறோம், அவ்வளோதாங்க. வேறு எதுவும் இல்லை. இந்த ட்ரேஸ் வந்து நம்ம நல்லா எடுத்துக்கிறோம், அவ்வளோதான். இந்த ரெண்டு ஒர்க் மட்டும் தெரிஞ்சால் போதுங்க, நம்ம அழகழகான என்ன வேணாலும் நம்ம க்ரியேட் பண்ணலாம். ஓகேங்களா? இதில் நான் ஃபஸ்ட்டாக சொல்ல வர்றது என்னென்னா ஹூக்கு. இப்போ இந்த ஹூக் வந்து இந்த நீடில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிராண்ட்ஸில் வந்துட்டு நீடில்ஸ் இருக்குது, நிறைய பிராண்ட்ஸில் நீடில்ஸ் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட் வருங்க. ப்ரைஸ் வந்து 20 ருபீஸ் 30 ருபீஸ் அந்த மாதிரி ஒவ்வொரு பிராண்டுக்கும் நம்மளுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் வரும். ஆனால் நம்ம வாங்கும்போது வந்து நல்லா பார்த்து வாங்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் எல்லா பிராண்ட்ஸும் வாங்கும்போதும் பார்க்குறக்கு எல்லா நீடிலும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி தான் இருக்கும், இதே மாதிரி தான் இருக்கும். இந்த நேரம் வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா, க்ரிப்பாக அந்த இது போட்டிருக்கும், ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்போ நீங்கள் வந்து ஒரே இது இந்த மாதிரி தான் ஃபோனில் காமிக்கிறாங்க, வீடியோவில் நான் இந்த நீடில் தான் பார்த்தேன்னு நீங்கள் வாங்குவீங்க. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி நீடில் வந்து நல்ல குவாலிட்டியான நீடில் வாங்கலினா நீங்கள் இந்த மாதிரி உள்ளே ப்ரெஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, ப்ரெஸ் பண்ணும்போது இந்த ஹூக் வந்து உள்ளே போகாமல் இந்த ஸ்க்ரூ வந்து பின்னாடி வந்துடும். இந்த ஸ்க்ரூ இருக்கு இல்லைங்களா, இது வந்து நம்ம ஹூக்கை வந்து டைட்டன் பண்ணக்கூடியது இதுதான். அப்போ நீங்கள் நல்ல குவாலிட்டி வாங்கினீங்கன்னா நீங்கள் அப்போ ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் டைம் ஆக ஆக, அதாவது நீங்கள் ஒரு 4-5 ப்ராஜெக்ட் யூஸ் பண்ணி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா அடுத்தது போக போக இது லூஸ் ஆயிரும், உங்களுக்கு இந்த க்ரிப்பு கிடைக்காது. ஓகேங்களா? அதனால தான் இந்த ஹூக்ஸ் வாங்கும்போது நல்ல குவாலிட்டியான ஹூக்ஸாக வாங்கணும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணுறது. நீங்கள் எல்லாருமே ஒர்க் பண்ணியிருக்கீங்க, நல்லா இருக்குது, நல்லா ஒர்க் பண்ணியிருக்கீங்க. இப்போ நான் இப்படி வந்து இது வந்து கோஸ்டர்னால் உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, நம்ம வந்து அந்த கப்பு டம்ளர்ஸ் அதெல்லாம் இப்போ ஒரு டீப்பாய் மேலே நம்ம காஃபி கொண்டு போய் வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் கீழே இதை வச்சுட்டு அதுக்கு மேலே வைக்கலாம், டிசைனாக இருக்கும். இது வந்து வாஷபிள் தான், அதனால நம்ம என்ன வேணாலும் வச்சுக்கலாம், எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்போது நீங்கள் வந்துட்டு இப்போ இந்த கோஸ்டர் செய்யும்போது நீங்கள் நல்லா ஒர்க் பண்ணியிருக்கீங்க. பார்த்தா இந்த இமேஜ் இருக்கு இல்லைங்களா? இப்போது பஞ்ச் நீடில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இது வந்து ஒரு இமேஜ்ன்னு நம்ம கால்குலேட் பண்ணக்கூடாது. 1 2 3 4 5 6 டோட்டலாக இதுக்குள்ளே வந்து நம்மளுக்கு 6 இமேஜஸ் இருக்குது. எப்படி? இந்த சர்க்கிள் ஒரு இமேஜ், இது ஒரு இமேஜ், இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, இந்த மாதிரி நீங்கள் கால்குலேட் பண்ணணும். கால்குலேட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இது வந்து நான் பேசிக்காக சொல்கிறதுங்க. இது நல்லா நீங்கள் பழகிட்டீங்கன்னா பஞ்சு நீடிலுக்கு உங்கள் கிளாஸே தேவையில்லை. இந்த ஒரு கிளாஸ் பார்த்தீங்கன்னாவே போதும், நீங்கள் எல்லா கிளாஸும் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதுக்கு உள்ளே ஒர்க் பண்ணிட்டு வரணும். தெரியுதுங்களா? இந்த நம்ம லைன் போட்டிருக்கோம் இல்லைங்களா, எக்காரணத்தை கொண்டும் இந்த லைனை கிராஸ் பண்ணி நம்ம ஒர்க் வரக்கூடாது. இந்த ஸ்டிச் நம்ம இந்த பென்சிலை போட்டிருக்கோம் இல்லைங்களா, இந்த பென்சில் இதை தாண்டி நம்மளுக்கு ஒர்க்கு வெளியே வரக்கூடாது. ஓகேங்களா? போட்டுறணும். இதை கம்ப்ளீட் பண்ணி இங்கே நம்ம என்னென்ன கலர் கொடுக்குறோமோ எல்லாம் கொடுத்துடணும். முதல்ல சின்ன சின்ன ஸ்பேஸாக இருக்கிறத ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ணணும். ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம இந்த எக்ஸ்ட்ரா இந்த இங்கே ஃபில் பண்ணுற இந்த இடமெல்லாம் பண்ணணும். பண்ணும்போது இப்போது இங்கே வந்து எப்படி ஒர்க் பண்ணுவோம், இந்த பென்சிலுக்கு தள்ளி, அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா இந்த பென்சில் வந்து உங்களுக்கு தெரியணும். நம்ம இந்த பென்சிலில் கோடு, இந்த கோடு போட்டிருக்கேன் இல்லைங்களா, இந்த கோடு வந்து நம்மளுக்கு தெரியணும். தெரிகிற மாதிரி ஒர்க் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா இந்த கோட்டுக்கு வெளியே, அதாவது நம்ம ஒர்க் பண்ணி முடிச்சும்போது இந்த டயக்ராம் ஸ்பேஸ் நம்மளுக்கு தெரியணும். அப்போ வந்து நம்மளுக்கு பின்னாடி சைடு பார்க்கும்போது அழகாக இருக்கும். நம்மளுக்கு பஞ்ச் நீடில் பொறுத்த வரைக்கும் இந்த சைடு வந்து எம்ப்ராய்டரி சைடு நல்லா பார்த்துக்கோங்க. இந்த சைடு வந்து எம்ப்ராய்டரி சைடு, இந்த சைடு தான் நம்மளுக்கு ரக் சைடு. ரக் சைடுனா நம்ம வந்து அந்த எப்படி நம்மளுக்கு அந்த நூல் நூலாக தெரியும் இல்லைங்களா, அந்த சைடு. சரிங்களா? எம்ப்ராய்டரி சைடு வேணும்னா இந்த சைடு நமக்கு எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இந்த பென்சில் இதை வச்சு நீ நம்ம கரெக்டாக போட்டுக்கலாம். சப்போஸ் எங்களுக்கு ரக் சைடு வேணும், ரக்னா நம்மளுக்கு நூல் நூலாக வரும். ஓகேங்களா? அது நான் என்னோட இதில் சொல்கிறது. அந்த மாதிரி வேணும்னா அந்த புதுசு புதுசு நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா நூலாக, அந்த மாதிரி வேணும்னா இந்த சைட் பார்ட் வந்து நம்மளுக்கு நல்லா வரணும். ஓகேங்களா? இப்போது நம்மளுக்கு எம்ப்ராய்டரி பார்ட் வந்து நம்ம ஈஸியாக செஞ்சிடலாங்க. இந்த சைடு கொண்டு வரதான் கஷ்டம். அதனால் இப்போ நான் அந்த கோஸ்டர் வந்து நான் எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். இதே போல் நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். ஓகேங்களா? அப்புறம் ஸ்டிச்சஸ் நிறைய பேர் கேட்குறாங்க. இந்த லீஃப் ஸ்டிச்சு, நிறைய ஸ்டெம் ஸ்டிச்சு, லீஃபுக்கு தனியாக, அந்த அப்புறம் அந்த ட்ரீஸ் எல்லாம் வந்து அதுக்கு தனியாக, அப்புறம் நேம் எழுதுறதுக்கு தனியாக, இதுக்கெல்லாம் தனித்தனி ஸ்டிச் இருக்கா? எதுவுமே தனி கிடையாதுங்க. பஞ்சு நீடில் பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்க, இப்படி போட்டு நல்லா பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்க, இப்படி பக்கம் பக்கமாக போடுறது ஒரு ஸ்டிச். இப்படி பக்கம் பக்கமாக லெட்டர்ஸ் எல்லாம் போடும்போது இப்படி பக்கம் பக்கமாக போடுவோம். சப்போஸ் ஒரு லீஃப் போடுறோம் பாருங்கள், மெதுவாக இழுத்துட்டு போய் இப்படி, அப்புறம் அப்படியே அந்த ஹூக்கை திருப்பி இழுத்துட்டு வந்து இப்படி பாருங்கள், திருப்பியும் அப்படியே மெதுவாக இழுத்துட்டு வந்து இப்படி, திருப்பி ஹூக்கை திருப்பி இப்படி இவ்வளோதாங்க. இதை அப்படியே நம்ம லைனாக கொண்டு போகலாம். அதே மாதிரி பாருங்கள், ஒரு ட்ரீ அந்த மாதிரியெல்லாம் போடுறோம்னா அதுக்கு ஃபில் பண்ணுறது இப்படி மறுபடியும் பக்கத்துலேயும் கொண்டு வரலாம். இல்லாட்டி மெதுவாக கொண்டு வந்து இப்படி ஒட்டி மறுபடியும் மெதுவாக கொண்டு வந்து இப்படி ஒட்டி நம்ம ஸ்பீடாக பண்ணக்கூடாது. இப்போ இந்த த்ரெட்டை வந்து நம்ம லாங்காக இழுத்துட்டு போகிறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த டைமில் வந்துட்டு நம்ம கொஞ்சம் ஸ்லோவாக கொண்டு போகணும். நம்ம ரொம்ப ஸ்பீடாக இழுத்துட்டு போனோம்னா கீழே இருக்கிற நாட் நம்மளுக்கு வந்துடும். அதனால் இதை மட்டும் கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணணும். ஓகே, ஒரு ஸ்லோவாக பண்ணணும். சாரி, கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணணும். இவ்வளோதாங்க ஸ்டிச்சஸே. நம்ம இதில் டிஃப்ரெண்ட்டெல்லாம் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி ஒரு ஃப்ளவர் போடுறதுன்னு பாருங்க. இப்படி ஒன்று நான் உங்களுக்கு தனியாக போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி மேலே மேலேயே சுற்றி போடலாம். இந்த ஸ்டார் மாதிரியே வரும் பாருங்க. பாருங்கள், இப்போ இது எப்படி உங்களுக்கு தெரியுது? நம்ம பார்த்தா இது நம்மளுக்கு எப்படி தெரியுது? அழகாக ஒரு ரோஸ் பட் மாதிரி தெரியுது, ஒரு ரோஸ் ஃப்ளவர் மாதிரி தெரியுது. அவ்வளோதாங்க. நான் ஒன்றுமே பண்ணல. இந்த ஹூக்கை வந்து இப்படி நான் ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி தான் எடுத்தேன். ஓகேங்களா? இவ்வளோதாங்க நம்மளுக்கு ஸ்டிச்சஸே. இது வந்து நம்ம ஐடியாஸுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இன்னும் உங்களுக்கு கிளாஸில் வந்துட்டு இது பஞ்சு நீடில் பொறுத்த வரைக்கும் ஒர்க் ஷாப்ஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்க தெரியுங்களா? ஒரே நாள் ஒரு 6 ஹவர்ஸாக கிளாஸு, 5 ஹவர்ஸாக கிளாஸு, 5000 ஃபீஸு அப்படியெல்லாம் வாங்குறாங்கங்க. அது வந்து ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக இருக்கிறவங்க அந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் நான் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சது தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இது வந்து நான் கற்றுக்கிட்டது என்னவோ அதை தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இது ரொம்ப ஈஸி தாங்க. இதுக்குன்னு தனியாக நீங்கள் வந்து செலவு பண்ணி கற்றுக்கவே வேண்டியதில்லை. இதுக்கு வந்து நீங்கள் இந்த ஒரு ஃப்ரேம் வாங்கணும், இந்த ஊசி வாங்கணும். நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ஊசி மட்டும் நம்ம வாங்கும்போது கொஞ்சம் நல்ல டைப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து ரெகுலராக யூஸ் பண்ணலாம். இந்த இங்கே இது வந்து கண்டிப்பாக சில்வரில் இருக்கிற மாதிரி வாங்குங்க. பின்ன த்ரெட்ஸ், அவ்வளோதாங்க. நம்ம வந்து இப்போ இந்த ஃப்ரேமுக்கும் ஹூக்குக்கும் மட்டும்தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். பின்ன அவங்க என்ன ஆர்டர் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் த்ரெட் வாங்க போகிறீங்க. இந்த கோஸ்டர்னு வச்சுக்கோங்க. இந்த கோஸ்டர் வந்து ஸ்மைலி வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஸ்மைலிஸ் இருக்குது. ஓகேங்களா? அந்த ஸ்மைலிஸுவே நம்ம நிறையா போடலாம். போட்டு பேக்கில் வைக்கலாம், டிஷர்ட்ஸில் வைக்கலாம், நிறைய இதில் இது யூஸ் பண்ணலாங்க. ஓகேங்களா? பாருங்கள், நான் இதை எப்படி ஒர்க் பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ உங்களுக்கு டீட்டெயில்டாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் எப்படி ஒர்க் பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த பென்சிலுக்கு உள்ளேயே நான் ஒர்க் பண்ணிட்டு வரேன் பாருங்கள்.
பாருங்கள், பின்னாடி கட் பண்ணி விட்டாச்சு. த்ரெட்ஸ் எல்லாம் கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு இப்போ இங்கே பாருங்களேன், இது எம்ப்ராய்டரி வைஸும் நம்மளுக்கு பார்க்குறக்கு அழகாக இருக்கும். பாருங்கள், அந்த பென்சில் ட்ராயிங் அப்படியே இருக்குது. நான் பென்சில் ட்ராயிங் டச் பண்ணவே இல்லை. பாருங்கள், அந்த பென்சிலுக்கு உள்ளே தான் ஒர்க் பண்ணியிருக்கேன். வெளியே வந்து நான் எதுவுமே பண்ணலை. தனியாக தெரியுதுங்களா பென்சில்? இந்த மாதிரி நம்ம ஒர்க் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ அடுத்தது இந்த கண்ணுக்கு ஒர்க் பண்ணலாம். அடுத்தது கலர் சேஞ்ச் பண்ணிட்டு ஐஸ் எல்லாம் ஒர்க் பண்ணலாம். பாருங்கள், எம்ப்ராய்டரி சைடு இந்த மாதிரி வந்திருக்கு. நம்மளுக்கு இந்த சைடு இந்த மாதிரி வந்திருக்கு. ஓகேங்களா? இப்போது எல்லாத்துலேயும் எனக்கு பென்சில்ஸ் அப்படியே தெரியுது. இப்போ நான் அடுத்தது எல்லோ கலர் யூஸ் பண்ணி பண்ண போகிறேன். எல்லோ கலர் வந்து நான் இப்படி சர்க்கிள் ஷேப்லேயே பண்ணிட்டு வர போகிறேன். ஓகேங்களா? இந்த இடத்துக்கு வரும்போது இந்த பென்சில் இதை டச் பண்ணாமல் இங்கே கொஞ்சமாக இடம் விட்டு இப்படி பண்ணுறேன். ஓகேங்களா? நான் ஃபுல்லாக இதை அப்படியே பண்ணிட்டு வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க் முடிஞ்சாச்சு. எம்ப்ராய்டரி ஒர்க் முடிஞ்சதையும் நான் சுற்றியும் அந்த கிளாத்தை ரவுண்டாக கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி ஒட்ட வச்சோம்னா, கொஞ்சம் கொஞ்சமாக கம் போட்டு இந்த மாதிரி நம்ம ஒட்ட வச்சோம்னா நம்மளுக்கு வந்து இங்கே சுருக்கம் தெரியாது. அதனால இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருக்கேன். சுற்றி இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருக்கேன். எம்ப்ராய்டரியில் பாருங்கள், இந்த ஸ்மைலி நல்லா தெரியுது. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த பேக் சைட் பார்க்கும்போதும் ஸ்மைலி வந்து நம்மளுக்கு நல்லா தெரியணும். பாருங்கள், இந்த வாய் பகுதி நல்லா தெரியணும். ஒன்றுக்கு ஒன்று மிங்கிள் ஆகாத மாதிரி இருக்கணும். நீங்கள் இது போட்டிருக்கீங்க, ஆனால் இதுக்குள்ளே வந்துட்டு நம்மளுக்கு எல்லோ கலர் லைட்டாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் தெரியாத மாதிரி எடுத்து விடணும். எடுத்துவிட்டு நம்ம ஒர்க்கை இந்த மாதிரி ஃபுல்லாக முடிச்சு இது பண்ணணும். ஓகேங்களா? இப்போது இது ஃபுல்லாக வந்து ஒட்ட வைக்கணும். கம் போட்டு இது ஃபுல்லாக ஒட்ட வச்சுருங்க. ஓகேங்களா? ஒட்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு சொல்கிறேன். பாருங்கள், நம்ம ஒர்க் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், லிப்ஸில் வந்து இந்த இது வெளியே தெரிகிற மாதிரி இருக்குது. ஆனால் இது உள்ளுக்குள்ளே தான் இருக்குது. பாருங்கள், இதை வந்து நான் உள்ளே தான் தள்ளி இருக்கேன். அது நம்மளுக்கு இப்படி எடுக்கும்போது நம்மளுக்கு வெளியே தெரியுது. பாருங்கள், கண்ணிலேருந்து எல்லாமே உள்ளே தான் தள்ளி இருக்குது. ஒரு இதுவும் கூட மிங்கிள் ஆகாத மாதிரி இருக்குது. ஓகேங்களா? இது வந்து கோஸ்டர்னு சொல்லுவாங்க. கோஸ்டர் வந்து நம்ம என்ன சைஸில் வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். இதை விட சின்ன சைஸில் கூட நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? முடிச்சுட்டு நான் பின்னாடி பாருங்கள் என்ன பண்ணியிருக்கேன்னு. பின்னாடி வந்து ஒரு கிளாத் வச்சு ஃபுல்லாக எல்லாம் ஒட்ட வச்சுட்டேன். பாருங்கள், இது நல்லா நான் காய இறக்கி விட்டுருவேன். பாருங்கள் எப்படி ஒட்ட வச்சுருக்கேன்னு. சின்ன சின்னதாக அந்த ஃபஸ்ட்டு அந்த ரவுண்டோடது வந்து ஃபஸ்ட்டு உள்ளே நல்லா பேஸ்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கு மேலே வந்து அதுக்கப்புறமா ஒரு கிளாத் கொடுத்து பேஸ்ட் பண்ணிவிட்டு இதனால நம்மளுக்கு காயருக்கு விட்டுறலாம். காயருக்கு விட்டோம்னா இந்த பின்னாடி இருக்கிற த்ரெட்ஸ் எல்லாம் நம்மளுக்கு வரும் அப்படிங்கிற எந்த பயமும் நம்மளுக்கு இருக்காது. பாருங்கள், இது வந்து இது காஞ்ச பிறகு நல்லா ஸ்டிஃபாக மாறிடும். ஏன்னா கம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால இப்படி வளவலன்னு இருக்காது, கொஞ்சம் ஸ்டிஃபாக மாறிடும். ஓகேங்களா? நீங்கள் க்ளூ கன் யூஸ் பண்ணலாம். க்ளூ கன் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். அடுத்தது இங்கே பாருங்கள், நான் வந்து ஃபஸ்ட்டு செஞ்சுட்டு இருந்தேன் இல்லைங்களா டிஷர்ட்டுக்கு ஒட்ட வைக்கிறதுக்கு. இது பாருங்கள், இது நம்ம டிஷர்ட்டில் வந்துட்டு பாருங்கள் அந்த கிளாத்தை எல்லாமே நான் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு அது எப்படி ஒட்ட வச்சுருக்கேன்னு பாருங்கள். நான் ஒயிட் இதில் வச்சு காமிக்கிறேன், அப்போது நம்மளுக்கு நல்லா தெரியும். பாருங்கள், நான் அந்த சுற்றி இருந்த இதை எல்லாமே கட் பண்ணியாச்சு. இதை வந்து டிஷர்ட்டில் அப்படியே வச்சு நம்ம ஒட்ட வச்சுக்கலாம், ஸ்டிக்கர் மாதிரி. ஓகேங்களா? க்ளூ கன் யூஸ் பண்ணி ஒட்ட வைக்கலாம், இல்லை பாண்ட் யூஸ் பண்ணி ஒட்ட வைக்கலாம். அந்த 7000 5000 இருக்கு இல்லைங்களா, அந்த பாண்ட் யூஸ் பண்ணி நம்ம ஒட்ட வைக்கலாம். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு ப்ராஜெக்ட் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தது வந்து நீங்கள் ஏதோ ஒரு ஸ்மைலி, இந்த மாதிரி ஸ்மைலி கோஸ்டர் நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி அனுப்புங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அது கிளியராக புரிஞ்சுதா, உங்களுக்கு கரெக்டாக வருதா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். அதனால் அடுத்த ஒர்க் வந்து நான் இந்த மாதிரி கோஸ்டர் வந்து நீங்கள் செய்யுங்க. ஏதோ ஒரு ஸ்மைலி, நான் வந்து இந்த மாதிரி ஸ்மைலி போட்டிருக்கேன். நீங்கள் ஏதோ ஒரு ஸ்மைலி மட்டும் செய்யுங்க. மற்ற இதெல்லாம் எதுவும் செய்ய வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு வந்து ரவுண்டெல்லாம் நல்லா ஃபினிஷிங் வருதான்னு பார்க்கணும். ஓகேங்களா? அதனால் ஸ்மைலி செய்யுங்க. ஓகேங்களா? அடுத்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு இதுதான் கம்பல்சரி. அந்த நான் கம்பல்சரின்னு சொல்கிற ப்ராஜெக்டெல்லாம் பண்ணுங்கள். அப்புறம் பாருங்கள், அடுத்தது இப்போ இந்த மாதிரி நம்ம டிஷர்ட்டுக்கு பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, பாருங்கள், இதை அப்படியே நம்ம டிஷர்ட்டில் எடுத்து அப்படியே ஒட்ட வச்சிடலாம். ஓகேங்களா? இது வந்து உங்கள் குழந்தைங்க டிஷர்ட்ஸுக்கு பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டு ஒர்க்கும் முடியுங்க. அதுக்கப்புறமா அடுத்தது பஞ்ச் நீடில் ஒரு ஹவுஸ் வந்து எப்படி பஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது ஒரு வீடு வரைஞ்சி அந்த மரம் இதெல்லாம் வர ஸ்டிச்சஸ் எல்லாம் கேட்டிருக்கீங்க இல்லைங்களா, லீஃபு அதெல்லாமே அது வர மாதிரி அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த ஒர்க்கை நல்லா பழகுங்க. இதில் நிறைய டவுட்ஸ் நான் கிளியர் பண்ணியிருப்பேன், உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், கிளாஸில் சேர விருப்பம் இருக்கிறவங்க வந்து நம்ம நம்பருக்கு டிஎம் பண்ணுங்கள். ஃபீஸ் வந்து 200ங்க. பஞ்ச் நீடில் உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ அது எல்லாமே எனக்கு டிஎம்மில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். அதே மாதிரி அது நிறைய பேர்த்துக்கு கிளியர் ஆகணும்னு இருந்துச்சுன்னா நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக அதை பற்றியும் போடுறேன். ஓகேங்களா? பாருங்கள், இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணுங்கள். கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.